யாருக்கு? ஏய் கவலா, யாருக்கு? ஏய் அத்துர நானே. சாமிநாதா வாடா நண்பா.
ஆ சொல்லு கொம்பா.
அந்த சிவசக்தி மாறி மகமாயி இவன் பேரெல்லாம் மாற்றி வச்சுட்டானுங்க.
ஏ யாரா கொம்ப?
ஆ
இந்த சிவசக்தி மாரியம்மன் பாரு, அழிக்கிற பாரு.
ஆ பாரு, பாத்துக்கோ.
ஆ பாத்துக்கோ பாத்துக்கோ.
ஆ சாமானத்தில்
யா என்னாச்சு
ஆயால பத்தி உங்களுக்கு அவ்வளவு ஒரு விஷயம் தெரியுது.
விட்டுறாங்களா? ஆ ஓ சொல்லு கொம்பா.
நண்பா? டேய்
சொல்லுங்க அரசே.
அடி அடி அடிச்சு விடுவேன், ஜாக்கிரதை.
சரி சரி.
இந்த ராஜசபைக்கு மனமந்த வணக்கம் நண்பா.
வணக்கம். ஓ ஆ
அப்படி இருந்தா நானும் இந்த தினத்தில் நம்ம நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
ஆ எல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆமா, எல்லாருக்கும் தெரியும் நாம நடத்தக்கூடிய மாறாது உண்மைதான்.
ஆ ஆ அர்ஜுனன் தேவப்பட்டம். சரி.
இந்த நாடகத்திலே அதிக நேரத்திலே நான் வந்தபடியால் நான் யார், என்னுடைய பெயர் என்ன, என்னுடைய புகழ் என்ன, நான் எங்கே இருக்கிறேன், என்னுடைய தாயார் யார், என்னுடைய தந்தையார் யாரு சொல்லுகிறேன், கவனமாக கேட்க வேணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ யாரு, ஆ சொல்லுங்க.
உம் சட்டகுல மன்னவானா என் மாதவா, நண்பா, சரியான சந்திர குல மந்திரி, சத்தியம் தவறாத சந்திர குலத்திலே பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்திலே பிறந்தவன்.
சொல்லுங்க. ஆஹா சரி.
என்னுடைய குலமோ சரியான சந்திர குலம் என்று தெரிந்து கொள் நண்பா.
ஆ சரிங்க. குலம் சந்திரகுலம்.
அப்படி சந்திர குலத்திலே பிறந்திருந்தாலும் என்னுடைய தாயார் யார் தெரியுமா?
ஆ யாருங்க?
எனக்கு இரண்டு தாய்மார்கள், மந்திராதேவி, குந்தையம்மாள்.
யார் யாரு? ரெண்டு அம்மாவா?
உண்மைதானப்பா?
அப்பா?
என்னுடைய தந்தையுடைய பெயரோ பாண்டு மகாராஜன்.
சரிங்க. எப்படி? பாண்டராஜன்.
பாண்டு மகாராஜன்.
ஆ
பாண்டு மகாராஜனுக்கு உண்மைதான் சரியாக அஞ்சு பேர் நாங்கள் பிறந்தோம்.
குந்தி மந்தாரைக்கும் நீங்க எத்தனை பேர் பிறந்தீங்க? யார் யாரு?
யார் தெரியுமா?
ஆ ஆ ஆ ஆ சரி.
பாண்டு மகாராஜனுக்கு குந்தமாதேவிக்கு அரசு குடும்பத்திலே பிறந்தவர்கள் முதல் முதலாக தர்மராஜன் பிறந்தார். அடுத்தபடியாக பலசாலி மதகரி போன்ற பீமச்சூரன் பிறந்தார்.
ஆ ஆ ஓஹோ, மூன்றாவது.
ஆமா, நடுவில் பிறந்தவன் நாயகனாக நான் பிறந்தேன்.
ஆ ஆ அப்படியா?
உண்மைதானப்பா?
நீங்க நடுவில் பிறந்திருக்கிறீங்க.
உண்மைதானப்பா?
கரெக்டு.
அதுவும் இல்லாமல் என்னுடைய சிறிய தாயார் மந்தார தேவிக்கு அதே பாண்டு மகாராஜனுக்கு என்னுடைய தம்பிமார்கள் நகுலன் சகாதேவன் பிறந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ மொத்தம் நீங்க அஞ்சு பேர்.
அஞ்சு பேர்.
ஆ ஆ அதுல உன் பேரு?
அந்த அஞ்சு பேர்ல என்னுடைய பெயர் தெரியுமா? யார் காலையில உங்க சொல்றியா?
உங்க பேர் என்ன?
பங்குனி மாதம், பங்குனி மாதம் பதினோராம் தேதி, பதினோராம் தேதியில பிறந்த பதினோரு பேர் படைத்த, ஆனால் அழகு படைத்த பார்த்தீபன் அர்ஜுன மகாராஜன் என்று
ஆ பங்குனி மாசம் பதினோராம் தேதி தேதியில பிறந்த பேர் படைத்த ஆ மகாராஜனுக்கு
நண்பா.
சரிங்க. வா.
எப்படி நாங்களோ பாடவர் அஞ்சு பேரு, தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன்.
ஆ ஆ சரிங்க.
நண்பா, சந்தேகமா?
ஒரு சந்தேகம். பாடல் அஞ்சு பேருன்னா ஒரு கைக்கு எப்படி அஞ்சு விரல் இருக்குதோ அதே மாதிரி இப்போ எங்கேயுமே பிரிய மாட்டாங்க.
ஆமா ஆமா, ஃப்ரீயா இருப்போம்.
அப்படி இருக்கும் பொழுது உங்க அண்ணன் தம்பிங்களை என் நாலு பேரை காணோம், நீங்க மட்டும் தனியா இருக்கிறீங்களே, எங்க போயிட்டு வர்றீங்க?
ஆஹ, தனிமையா இருக்கிறேன்
என்ன விஷயமா?
நண்பா.
ஆ ஆ
அநியாயமாகவே என்னுடைய பங்காளி ஒருவன் இருக்கிறானவா, டெல்லியூர் மத்ராபுரத்திலே வாழ்ந்திடக்கூடிய மாமன்னன் துரியோதனன்.
ஆ சரி.
அந்த துரியோதனன் செய்த ஒரு கொடுமையினாலே நான் என்ன செய்தேன் தெரியுமா?
ஆ ஆ
இதோ அந்த சிவனிடத்திலே சென்று கண்களை மூடி கடூரமான தவமானது செய்து, எப்படி தவம் செய்தேன்?
ஆ ஆ எப்படி?
இதோ பெரியவங்க சொன்னாங்க, இந்த நாடு மீண்டும் பாண்டவன் நாட்டை ஆள்வது உண்மையாக இருந்தால் கைலிங்கிரிக்கு போக வேணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த கைலிங்கில சென்று தொண்ணூறு கம்பத்தை நிறுத்தி அந்த கம்பத்தின் மேலே ஏறி நின்று கொண்டு ஓம் மரகரா சிவனை என்று சொல்லி அந்த சிவபெருமான் நினைத்தால் நிச்சயமாக அந்த சிவபெருமான் வருவார்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த சிவபெருமான் வந்தால் பாசுபதாஸ்திரம் தருவார். அந்த பாசுபதாஸ்திரத்தை வாங்கி கொண்டு வந்து உங்களுடைய பங்காளிகளை ஒரே பானத்தினால் ஜெயிக்கலாம்
ஆ ஆ
அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ
அண்ணா தருமுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு கைலிங்களை சென்ற கண்களுடைய கடூரமான தவமானது செய்து தொன்னுடைய கம்பத்தை நிறுத்தி அந்த கம்பத்தின் மேலே ஏறி நின்று கொண்டு ஓமரகரா சிவனை என்று சொல்லி நான் தவம் செய்து அந்த தவத்தினால் இந்த பாசுபதாஸ்திரத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, அப்போ உங்களுடைய அண்ணன் தம்பிகளை விட்டுட்டு சிவனிடத்துல போய் வரம் வாங்கிட்டு வர்றீங்க.
ஆமா, உண்மைதான் அப்பா.
ஆஹா.
என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேருமே ஒன்பதாவது மடத்துல இருக்கிறாங்க.
ஆ இருக்கிறாங்க.
அண்ணன் தம்பி எத்தனை பேர் எங்க இருக்கிறாங்க?
ஆ சரி.
ஒன்பதாவது மடத்துல இருக்கிறாங்க. நான் தவம் செய்து இந்த பாசுபதாஸ்திரத்தை முதல் முதலாக அந்த சிவபெருமானத்துல நான் வாங்கியிருக்கிறது என்றால் இந்த பாசுபதத்தை யாருக்கிட்ட காட்டணும்?
ஆ ஆ ஆ ஆ சரி.
என் கூட பிறந்த அண்ணன் அண்ணார் தர்மத்திலே சிறந்தவர், பொறுமையிலே சிறந்தவர், நீதி நேர்மை தர்மம், அந்த தர்மத்திலே காட்டணும்னு சொல்லி ஒரே எண்ணத்தோடு நான் இருக்கிறேன்.
ஆ ஆ ஆ போயிட்டு இருக்கிறீங்க.
நண்பா, அப்படி இருந்தாலும் ஆச்சரியமா இருக்கிறது, புதுமையா இருக்கிறது.
ஆ ஆ என்னங்க? ஏன்?
பூலோகத்திலே நான் தவம் செய்துவிட்டு கைலங்கிர சென்ற தவமானதை செய்து இந்த பூலோகத்துல வரும் பொழுது அர்ஜுனா அபயம், அர்ஜுனா அபயம் என்று சொல்லி யாரோ என்று தெரியல, அர்ஜுனா அபயம் அபயம் என்று சொல்லி சத்தம் கிடைக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அவைய குரல்.
உண்மைதான்.
சரி.
சத்தியம் தவறாத சந்திர குலத்தில் பிறந்தவன், கோடு தவறாத குருகுலத்தில் பிறந்தவன் என்னென்று தெரியவில்லை.
ஆ சரிங்க. ஆ ஆ வாங்க போலாம்.
யார் நம்மளை நினைக்கிறான்னு தெரியல. அது சந்திக்கலாம் அல்லவா? போய் பார்க்கலாம்.